இயேசுவில் பிரியமானவர்களே, மீண்டுமாக நற்செய்தி வாசகத்தையே இன்றைக்கு நம்முடைய மறையுரை சிந்தனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே நாம் கேட்டோம், ஆண்டவர் இயேசு யார் என் தாய், யார் என்னுடைய சகோதரர்? அன்னை மரியாள் வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள். உம்முடைய தாய் வந்திருக்கிறார் என்று ஒரு நபர் வந்து சொல்லுகிறார். அதை கேட்டு ஆண்டவர் இயேசு இப்படியாக சொல்லுகிறார், யார் என் தாய்? இப்போ என்னுடைய அம்மா வந்து வெளியே நிற்கிறாங்க, நான் ஏதோ மீட்டிங்கில் பேசி கொண்டிருக்கிறேன், உங்களுடைய அம்மா வந்து நிற்கிறாங்க என்று என்கிட்ட சொல்லுகிற போது நான் யார் கூட பேசினதுக்கு நான் அவங்கள பார்த்து, யார் அம்மா, யார் என்னுடைய தாய் அப்படி நான் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் முதலில் என்ன நினைப்பீங்களா? இதெல்லாம் ஒரு ஃபாதர், ஒரு அம்மா யார் வந்துருக்காங்க, யார் என்னுடைய அம்மா அப்படின்னு கேட்குறாரு, இவரெல்லாம் எப்படி ஃபாதர் ஆனார் அப்படி தான் நீங்கள் நினைப்பீங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பரவாயில்லையே, ஃபாதர் கூட யாருன்னு அம்மாவை கூட யாருன்னு கேட்குற அளவுக்கு இவர் பணி செய்கிறாரு, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம், யாராவது ஒன்று ரெண்டு. ஆனால் பெரும்பான்மையாவில் என்ன சொல்லுவாங்க, ஒரு அம்மாவுக்கு மதிப்பு கொடுக்காத, மரியாதை கொடுக்காத, அம்மா வந்து சொல்லியும் கூட போய் ஆஃபீஸில் உட்கார சொல்லுங்களே, ரூமில் உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்லாமல் யார் என்னுடைய அம்மா அப்படின்னு கேட்குறாங்களே, எப்படி இவெல்லாம் ஃபாதர் ஆனார், இப்படி தான் நினைப்போம். இதை நான் சொல்லும்போதே நிறைய பேர் தலையாட்டினாங்க, ஆமாம் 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 அப்படின்ட்டு, ஆமாம் அப்படி தான் நினைப்போம் அப்படின்னு சொல்லி. இயேசு அப்படி தான் சொல்லுகிறார், யார் என் தாய், யார் என்னுடைய சகோதரர்? இயேசு தன்னுடைய தாயை மட்டம் தட்டினாரா? இயேசு தன்னுடைய தாய்க்கு மதிப்பு கொடுக்காமல் இருக்கிறாரா? இயேசு தன்னுடைய தாயை அவமானப்படுத்தினாரா, அசிங்கப்படுத்தினாரா? பிரிவினை சகோதரர் சொல்வது போல இயேசுவே தன்னுடைய தாயை உதாசீனப்படுத்தினார், தேவையில்லை என்று சொன்னார், யார் என்ன கேட்டார் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்வது போல இயேசு தன்னுடைய தாயை உதாசீனப்படுத்தினாரா என்றால், நம்மை பொறுத்த வரையிலும் இறை வார்த்தையினுடைய அடிப்படையிலே பார்க்கிற போது இல்லை என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய பதில். அவமானப்படுத்தலை, அசிங்கப்படுத்தலை, ஒதுக்கி தள்ளலை, ஏளனப்படுத்தலை, இழிவுபடுத்தலை, மாறாக தன்னுடைய தாயை உயர்வாக வைக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகிறோம், எப்படி தன்னுடைய தாயை உயர்வாக வைக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு மறைநூலை அறிந்தவர், தெரிந்தவர், பழைய ஏற்பாட்டினுடைய மறைநூலை கரைத்து குடித்தவர்.
அப்போ அவருக்கு பத்து கட்டளை தெரியும். பத்து கட்டளை வரக்கூடிய நான்காவது கட்டளை, தன்னுடைய தாயும் தந்தையும் நேசிப்பாயாக, மதிப்பாயாக அப்படின்னு சொல்லி. ஆக தாயும் தந்தையும் நேசிப்பது என்பது பழைய ஏற்பாட்டில் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான கட்டளை. பத்து கட்டளைகளில் மிக முக்கியமான ஒரு கட்டளை தாயும் தந்தையும் நேசிப்பது. ஏன் அப்படின்னா, மூன்று கட்டளை, முதல் மூன்று கட்டளைகள் கடவுளை பற்றிய கட்டளைகள். ஒரே சர்வேசனை ஆராதிப்பது, விசுவசிப்பது, ஆண்டவருடைய திருநாட்களை அனுசரிப்பது, ஆண்டவருடைய திருப்பெயரை வீணாக சொல்லாமல் இருப்பது. மூணு கட்டளை முடிஞ்ச உடனே அடுத்த கட்டளையே மனிதர்களை பற்றி வரக்கூடிய கட்டளையே முதன்மையான கட்டளை என்னவென்றால் நான்காவது கட்டளை தாயும் தந்தையும் நேசிக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் கொலை செய்கிறது, திருடாமல் இருக்கிறது, அதெல்லாம் பின்னாடி தான். தாயும் தந்தை நேசிப்பது. இயேசு நிச்சயமாக இந்த கட்டளையை அவர் படித்திருப்பார், அறிந்திருப்பார். பத்து கட்டளைகளை அவர் கடைபிடித்திருப்பார். பத்து கட்டளை கடைபிடிக்கலைன்னா அவர் கடவுளாக, கடவுளுடைய மகனாக இருக்க முடியாது. அவர் பத்து கட்டளையை அவர் கடைத்திருப்பார். தாயும் தந்தையும் அவர் நேசித்திருப்பார். அப்படிப்பட்ட ஒருவர் எப்படி தன்னுடைய தாயை அவமானப்படுத்த முடியும்? ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கு யார் என் தாய், யார் என்னுடைய சகோதரன் சொன்ன இயேசு கல்வாரி மலையில வருகிற போது, அம்மா இதோ உன்னுடைய சீடன், யோவானை அழைத்து இதோ உன்னுடைய தாய் என்று அந்த நேரத்திலே மரியாவை மாதாவை முக்கியப்படுத்துகிறார் என்றால், அந்த நேரத்தில் எப்படி தன்னுடைய தாயை உதாசீனப்படுத்தியவர் இங்கே தன்னுடைய சீடனை அழைத்து இந்த சீடனை உன்னுடைய பாதுகாப்பில் கொடுக்கிறேன். தன்னுடைய தாயை உதாசீனப்படுத்திய இயேசு ஒருபோதும் தன்னுடைய அன்பு சீடனை யோவானை உதாசீனப்படுத்தின தாயிடம் கொடுத்திருக்கவே மாட்டார். அப்போ யார் என்னுடைய தாய் என்று சொல்லுகிற இந்த வசனம் தன்னுடைய தாயை உதாசீனப்படுத்தவில்லை, இழிவுபடுத்தவில்லை என்பது நமக்கு தெரிகிறது. ஏன் சொன்னார் என்பதற்கு நான் ஏற்கனவே சொன்னது போல, தன்னுடைய தாயை உயர்வாக வைத்து பேச வேண்டும், தன்னுடைய தாயை போல மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுவதற்காக அவர் சொல்லுகிறார், யார் என்னுடைய தாய். இந்த மாதாவுக்கும் இயேசுவுக்கும் ரெண்டு விதமான உறவு இருக்கிறது. அந்த டூ கைண்ட்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப். ஒன்று பிளட் ரிலேஷன்ஷிப், இரத்த உறவு. இப்போ உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய உறவு இரத்த உறவு, பிளட் ரிலேஷன்ஷிப். என் ஒரே ரத்தம் என்று சொல்கிறோம். உங்களுடைய ரத்தத்தினால் வந்த உறவு உங்களுடைய மகன் மகள். இயேசுவுக்கும் மாதாவுக்கும் முதலில் நடைபெற்ற உறவு இந்த தாய் மகன் உறவு. ஏனென்றால் இயேசு கடவுளுடைய மகனாக இருந்தாலும் அன்னை மரியாவுடைய வயிற்றிலே ஒன்பது மாதங்கள் அவர் கருவாக உதயமாகி வளர்ந்து அவர் குழந்தையாக இந்த உலகத்திலே பெற்றார். ஆக பிசிக்கல் அப்பீரன்ஸ், ஆண்டவர் ஒரு உடலாக இந்த உலகத்தில் வருவதற்கு அன்னை மரியாளுடைய வயிறும் அவருடைய இருப்பும் தேவைப்பட்டது. அன்னை மரியாள் சாப்பிட்ட உணவு தான் யாருக்கு போயிருக்கும்? இயேசு போயிருக்கும். அன்னை மரியாள் குடித்த தண்ணீர் தான் இயேசுக்கும் போயிருக்கும். அன்னை மரியாள் சுவாசித்த காற்று தான் இயேசுக்கும் போயிருக்கும். ஆக இயேசு இறைமகனாக இருந்தாலும் ஒரு மனிதனாக அவர் பிறக்கிறார் என்றால், எப்படி உங்களுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு மகனாக மகளாக ஒரு குழந்தையாக அந்த வயிற்றில் இருக்கிற போது நீங்கள் சாப்பிடுகிற உணவு, தண்ணீர், உங்களுடைய சுவாசம் அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கிறதோ, அதுபோல அன்னை மரியாள் வழியாக ஒரு குழந்தைக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் அன்னை மரியாள் வழியாக இயேசுவுக்கு கிடைத்தது. ஆக பிளட் ரிலேஷன்ஷிப். இயேசு ஒன்பது மாதங்கள் அன்னை மரியாவுடைய வயிற்றில் இருந்தார். குழந்தையாக பெற்றெடுத்த பின்பு முப்பது ஆண்டுகள் அவர் இயேசு அன்னை மரியாவுடைய வீட்டிலே வளர்ந்தார். பள்ளிக்கூடம் சென்றார், படித்தார், சூசையப்பரோடு வேலை செய்தார், தன்னுடைய மரியாவுக்கு உதவி செய்தார், தன்னுடைய தாயோடு தந்தையோடு பல ஆண்டு காலம் இருந்தார். சூசையப்பர் இறந்த பின்னாடியும் கூட அன்னை மரியாள் இயேசுவை பாதுகாப்பாக வளர்த்தார். இதெல்லாம் முப்பது ஆண்டு காலம் வரையிலும் இயேசுவுக்கும் மரியாவுக்கும் இருந்த உறவு என்பது என்ன? சுத்தம். தாய் மகன் உறவு, பிளட் ரிலேஷன்ஷிப். முப்பது ஆண்டுகள் கழிகிறது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்க்கையை துவங்குகிறார். யோவான் நற்செய்தியின்படி தன்னுடைய பணி வாழ்க்கை துவங்குகிற போது அந்த இடத்திலே வரக்கூடிய முதல் தாய் மகன் சந்திப்பு கானாவூர் திருமணத்திலே வருகிறது. அங்கே கானாவூர் திருமணத்தில் ரசம் தீர்ந்து போகிறது. இயேசு அங்கே இருக்கிறார். இயேசுனுடைய தாயும் அங்கே இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வசனம் அப்படியே படிச்சோம்னா, இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார். இயேசுவும் சீடர்களும் அத்திருமணத்துக்கு அழைப்பு பெற்றிருந்தார்கள். அது பின்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு தெரியும். ரசம் தீர்ந்து போகிறது. ஆண்டவர் இயேசுவை அன்னை மரியாள் கேட்கிறார், ரசம் தீர்ந்து போய்விட்டது என்று சொல்லுகிறார். அப்போது இயேசு மரியாவை தன்னுடைய தாயை அம்மா என சொல்லுகிறார். அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் என்று சொல்லுகிறார். என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்பது இயேசு என்ன சொல்ல வர்றாரு? என்னுடைய நேரம் இன்னும் வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? புதுமை செய்வதற்குண்டான நேரம் வரலையா? உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு இன்னும் நேரம் வரல போடுது. என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று இயேசு சொல்வதனுடைய நோக்கம் என்ன? என்ன நேரத்தை சொல்றாரு? பெரிய மாணவர்களே, ஆண்டவர் இயேசு அந்த பகுதியிலே கடைசியில் நான் படிச்சு படித்தோம் அப்படின்னா, இதுவே இயேசு செய்த முதல் அருமடையாளம். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தையை படிங்க. இதன் வழியாகவே இதுவே இதன் வழியாக அவர் தன்னுடைய மாட்சியை வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, இந்த புதுமை செய்வதன் வழியாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய மாட்சியை வெளிப்படுத்துவதை பற்றி பேசல. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் தன்னுடைய பணியை செய்யணும், அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும், நமக்கு மீட்பு கொடுக்க வேண்டும், அவர் உயிர்க்க வேண்டும். அப்படி உயிர்க்கிற போது அவர் மாட்சி பெறுவார். அப்போ இயேசுனுடைய நேரம் என்பது புதுமை செய்வதற்குண்டான நேரம் அல்ல, மாறாக அவர் பாடுபட வேண்டிய மாட்சி அடைய வேண்டிய நேரம் இன்னும் வரல அப்படின்னு இயேசு சொல்றார். நான் இன்னும் சாக போகல, என்னுடைய சாவு இன்னும் வரல, நான் இன்னும் பணி வாழ்க்கை தொடங்கல, நான் சிலுவிலே மரிக்க வேண்டும், அது இன்னும் நடக்கல. இதெல்லாம் சொல்லுகிற போது என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை, நான் மாட்சி அடைய வேண்டும், நேர் மாட்சி அடைய வேண்டிய நேரம் இன்னும் வரல அப்படி சொல்லுகிற போது அந்த அம்மா சொல்றாங்க, அப்படியா மகனே, அப்ப டைம் எடுத்துக்கோ, சரி பரவாயில்ல என்று சொல்லலை. அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று போகிறார். என்ன சொல்ல வருகிறார்? உன்னுடைய நேரம் வந்துவிட்டது, இன்றில் இருந்து உனக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, தாய் மகன் உறவு வேண்டாம், நீ என் பிள்ளை, நான் உனக்கு தாய், இந்த உறவில் இருந்து அடுத்த உறவுக்கு நீ போ. அப்போது இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை அம்மா. அங்கு வாசகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்குத்தான் அம்மா என்பது பெற்றெடுத்த தாய் அம்மா என்று சொல்லுகிறோம். பெற்றெடுத்த தாயை கூட நாம் அம்மா என்று தான் அழைக்கிறோம். ஆனால் யூத சமூகத்தில் அப்படி கிடையாது. அம்மா என்பது பெண்ணை அழைக்கிற ஒரு சொல், ஒரு பெண்ணை அழைக்கக்கூடிய ஒரு சொல். நாமும் கூட நமக்கு தெரிஞ்சவங்களை அம்மா எப்படி இருக்கிறீங்க என்று தான் அழைக்கிறோம். அதனால அவங்க பெற்றவங்க ஆயிடாது. அவர்கள் மதிப்புக்குண்டான ஒரு சொல், ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சொல். யாரோ பெரியவங்க போகிறாங்க, வாடி அப்படின்னா செவுள் மேலே விழும் இல்லையா? ஏன்னா மதிப்பு இல்லை வாடி என்பதில். அம்மா என்றால் அது மதிப்பு. ஆக யூத சமூகத்தில் அம்மா என்பது ஒரு பெண்ணை மதிப்போடு அழைக்கக்கூடிய ஒரு சொல். இப்போ இயேசு தன்னுடைய பெற்றெடுத்த தாயை அம்மா என்று அழைக்கிறார். இங்கே தான் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. தன்னுடைய மகன் தாய் என்ற உறவை விட்டுட்டு இனிமேல் நான் இயேசு தந்தையுடைய பணியை செய்ய போறேன், ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றப் போகிறேன், எனவே இனிமேல் நான் உன்னுடைய சீடத்தியாக மாறுகிறேன், நீ அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி தன்னுடைய பணியாளர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் சொல்லுகிறார். மகன் தாய் என்ற உறவு போனாலும் பரவாயில்ல, நீ மக்களுக்கு பணி செய்யக்கூடிய அந்த வேலையை துவங்கு, நான் உனக்கு சீடத்தியாக மாறுகிறேன். அப்போ ரெண்டாவது உறவு என்னன்னா, அன்னை மரியாளுக்கும் இயேசுக்கும் இருந்த உறவு என்னன்னா, ஆண்டவர் இயேசுவும் சீடத்தியும் என்ற உறவு. He becomes the first disciple, the very very important disciple, Mother Mary. பன்னிரண்டு சீடர்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த சீடர்களை விட மேன்மையான ஒரு இடத்துல அன்னை மரியாள் சீடத்தியாக மாறுகிறாள். முதல் புதுமையை தன்னுடைய மகன் என்ற அந்த இரத்த பந்தம் உறவை விட்டுட்டு நீ மனிதர்களுக்காக மக்களுக்காக பணி செய்ய போ என்று சொல்லி நான் உன்னுடைய சீடத்தியாக மாறுகிறேன் என்று சொல்லி அந்த மரியாள் தன்னுடைய மகனை அனுப்புகிறார், பணி செய்ய அனுப்புகிறார். அனுப்பிய அந்த தாய் மரியாள் சீடத்தியாகவே கடைசி வரையிலும் வந்து நிற்கிறாள். இயேசு தன்னுடைய கல்வாரி மலையில் இருந்து அப்பயும் சொல்கிறார், அம்மா இதோ உன் மகன், you are my disciples, என்னுடைய சீடத்தி நீ. ஆனால் யாரை விட பெரிய சீடத்தி? சீடர்களை விட நீ பெரிய சீடத்தி. அதனால் பெரிய சீடராக இருக்கக்கூடிய மரியாள் உன்னிடம் நான் யாரை ஒப்படைக்கிறேன்? மற்ற சீடர்களை நான் ஒப்படைக்கிறேன். யோவானும் என்னுடைய சீடன்தான், ஆனால் அவனையே உன்னிடம் நான் ஒப்படைக்கிறேன், அவனை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லி மரியாவை தலைமை சீடத்து சீடத்துவியாக வைக்கிறார் ஆண்டவர் இயேசு. ஆக சீடன் சீடத்தி குரு என்கின்ற இந்த உறவு இங்கே நமக்கு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அன்னை மரியாளுக்கு திருமணம் நடந்திருக்க வேண்டும், நடக்கலை. தனக்கென ஒரு குடும்பத்தை அமைத்திருக்க வேண்டும், அதுவும் முடியல. குழந்தையை ஆண்டவருடைய ஆவியினால் கருவாகி அவர் பெற்றெடுக்கிறார். துன்பங்களை சந்திக்கிறாள், எல்லா விதமான பணிகளை செய்கிறார். முப்பது ஆண்டு வரை தன்னுடைய மகனை வளர்க்கிறார். அதுக்குள்ளே சூசைப்ப இறந்து போயிட்டாரு. ஆனால் இந்த திருமணத்துக்கு சூசைப்ப வரலை, அப்போ இறந்து போயிருக்கிறார். அப்படி என்றால் முப்பது வயதோடு இந்த அம்மா தான், இந்த மரியாள் தான் இயேசுவை வளர்த்திருக்கிறார். கல்வாரி மலையிலே கூட இருக்கிறாங்க. இயேசு இறந்து போயிருக்கிறார். இறந்து போன சடலத்தை அன்னை மரியாளுடைய மடியிலே வைக்கிறாங்க. அதன் பின்பாக கல்லறையிலே அடக்கம் செய்வதற்காக கொண்டு போகிறார்கள். எல்லாவற்றையும் உடன் இருந்து பக்கத்தில் இருந்து பார்த்தது யார், செய்தது யார்? யோவான், நிக்கதேமெல்லாம். ஆனால் கூட இருந்தது மடியில இயேசுனுடைய சடலத்தை மடியிலே, யாருடைய மடியிலே வைக்கப்பட்டது? மரியா. இயேசு கடவுளுடைய மகன். அப்ப கடவுளுடைய மகனுக்கு இந்த ஈம சடங்கு, கடைசி சடங்கெல்லாம் யார் செய்ய வேண்டும்? தந்தையானவர் கடவுள், கடவுளுடைய மகன் இயேசு. அந்த மகனுக்கு யார் செய்யணும்? அந்த சடங்குகளை யார் செய்யணும்?
மாதா தாய் இல்லை அப்படின்னு பிரிவினை சகோதரர் சொல்லுகிற போது, மாதாவை வேண்டாம் அப்படி சொல்லுகிற போது, ஒரு தந்தைக்குண்டா மகனுக்குண்டான கடமையை தந்தை செய்திருக்க வேண்டும் இல்லையா? இயேசுடைய தந்தை யாரு? பிதா. பிதா செஞ்சிருக்கணும். ஆனா பிதா செய்யலை, அவர் இறங்கி வரல, தன்னுடைய மகனை தன்னுடைய மடியில சுமக்கலை, அவர் கொண்டு போய் கல்லறையில் வைக்கல, தந்தையான கடவுள் செய்யல. ஆனால் அவர் செய்ய வேண்டியதெல்லாம் யார்கிட்ட கொடுக்கிறாரு? மாதாவிடம் கொடுக்கிறார். கடவுளுடைய திருவுளம் யார் செய்கிறாங்க? தாய் செய்கிறாங்க. தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என்னுடைய தாய். ஆக தந்தை செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் ஒரு தாயாக இருந்து அன்னை மரியாள் செய்து கொடுக்கிறார், ஒரு சீடத்தியாக இருக்கிறார். ஆக அன்னை மரியாள் ஒரு தலைமை வாய்ந்த சீடத்தியாக இருக்கிறார். இந்த ரெண்டு உறவு தான் இயேசுக்கு இருக்கிறது. பிளட் ரிலேஷன்ஷிப், அதே சமயத்தில் லட்சிய உறவு, இரத்த உறவு, லட்சிய உறவு, இது ரெண்டுத்தையும் அன்னை மரியாள் மிக சமமாக செய்தாள். எந்த இடத்துலையும் லட்சிய உறவிலே இரத்த உறவை புகுத்தவில்லை. நீ என் பையன் தானே, வீட்டுக்கு வந்துடு, ஒருபோதும் லட்சியத்தை மரியாள் கெடுக்கலை. அதே சமயத்தில் லட்சிய உறவு அந்த பிளட் ரிலேஷன்ஷிப்பை கெடுக்கலை. பேலன்ஸ்டாக ரெண்டு பேருமே தன்னுடைய பணியை மிக சரியாக செய்தார்கள். இப்போ நாம் இந்த வாசகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ரெண்டு செய்தி நம்முடைய வாழ்க்கைக்கு. மரியாவை பிளட் ரிலேஷன்ஷிப்பாக இயேசு பார்த்து அதோடு முடிச்சிக்கல, அவரை ஒரு சீடத்தியாக இயேசு பார்க்கிறார், ஒரு தலைமை வாய்ந்த ஒரு சீடத்தியாக பார்க்கிறார். இன்னைக்கு மரியாவை நாம எப்படி பார்க்கிறோம்? மாதாவை நாம் எப்படி பார்க்கிறோம்? நாம் மாதாவிடம் ஜெபிக்கிற போது அல்ல அன்னை மரியாவிடம் வேண்டுகிற போது நமக்குள்ளே மாதாவினுடைய அந்த ஒரு நாம் நம்புகிற அந்த ஃப்ரேம், அந்த கான்செப்ட், அந்த எண்ணம், நான் மாதாவை யாராக பார்த்து மாதாவிடம் ஜெபிக்கிறேன்? யாராக பார்க்கிறோம்? பெரும்பாலும் நாம் இயேசுனுடைய தாயாகத்தான் பார்த்து மாதாவிடம் ஜெபிக்கிறோம். மாதா ஒரு சிறந்த சீடத்தி என்று நாம் பார்ப்பதில்லை. மாதாவை பார்ப்பதெல்லாம் இயேசுனுடைய அம்மா, அதனால மாதா கிட்ட நான் ஜெபம் பண்ணா இயேசு எனக்கு கொடுப்பாரு, இவங்க வந்து ஒரு மீடியேட்டர், இயேசுனுடைய உதவி எனக்கு வேணும்னா மாதா கிட்ட ஜெபம் ஜெபம் செஞ்சா போதும், ஏன்னா மாதா இயேசுனுடைய அம்மா, இயேசுனுடைய தாய், நான் மாதா கிட்ட ஜெபம் பண்ணா மாதா இயேசு கிட்ட வாங்கி கொடுத்துடுவாங்க, ஏன்னா அவங்க பையன். பிரியமானவர்களே, இயேசு இந்த தாய் என்ற உறவையும் தாண்டி அவர் சொல்லுகிறார், இவள் என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றியவள், என்னுடைய சீடத்தி. இன்னைக்கு மரியாவை சீடத்தியாக பார்க்க வேண்டும்.
இயேசுனுடைய தாயாக மட்டும் நாம் பார்த்தோம் என்றால் புதுமைகளைத்தான் கேட்டுக்கொண்டிருப்போம். இயேசுவை, மாதாவை இயேசுனுடைய தாயாக பார்த்து கொண்டு பார்த்தோம் என்றால் நாம் உதவிகளை மட்டும்தான் மரியாவிடம் கேட்டுக்கொண்டிருப்போம். மரியாவை இயேசுனுடைய தாயாக பார்த்தோம் என்றால் மீட்பு திட்டத்தில் இயேசுவோடு பயணித்த அவருடைய கஷ்டங்கள், அவருடைய தியாகங்கள், அவருடைய உழைப்பு, அவருடைய புரட்சி, இதை நாம் பார்க்க முடியும். பிரியமான இயேசுனுடைய சீடர்கள் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு, அடக்கம் செய்துவிட்ட பின்பு தனித்தனியா ஓடினாங்க. ரெண்டு பேர் எம்மாவுக்கு போறாங்க, ரெண்டு பேர் மீன் பிடிக்க போறாங்க, நானும் கூட வரேன்னு சொல்லி மற்ற சீடர்கள் போறாங்க. அவங்க அவங்க வேலையை கவனிக்க போனா போனாங்க இயேசு இறந்த பின்பு. ஆனா இந்த அன்னை மரியாள் தான் மேல் மாடியில் எல்லாரையும் ஒண்ணு கூட்டி அந்த பெந்தகோஸ்தே திருவிழா வரையிலும் அவரை ஒண்ணு சேர்த்தாங்க. அதான் தலைமைத்துவம், தலைமை சீடத்துவம். இன்னைக்கு நாம் இந்த மரியாவை ஒரு சீடத்தியாக பார்த்தோம் என்றால் நாமும் கூட எப்படி இயேசுனுடைய சீடன் சீடனாக வாழ முடியும் என்பது மாதா நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. தன்னுடைய தந்தை இறந்த போது, இயேசுனுடைய தந்தை இறந்த பொழுது எப்படி ஒரு சிறந்த ஒரு சீடத்தியாக தன்னுடைய மகனை வளர்க்க முடிந்தது என்கிற தைரியத்தை நாம் மாதாவிடம் பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுவை பற்றி விமர்சனம் செய்த போது அவன் குடிக்காரன், விப விபச்சாரிகளுடைய நண்பன், போசன பிரியன் என்றெல்லாம் சொல்லுகிற போது அந்த தாய் அதை பற்றி கேள்விப்பட்ட போது ஓடி வந்து தன்னுடைய மகனை இனிமே பணி செய்யாத அப்படின்லாம் சொல்லலை, அனுப்பி வைக்கிறாள். பிரியமானவர்களே, அந்த போல்ட்னஸ் மரியாவிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது உடனே தாய் சேய் என்ற உறவிலே தான் நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய பிரச்சனை பார்க்கிறோம். அவனுக்கு தைரியத்தை சொல்லிக் கொடுக்க நமக்கு மனசு வரல, உடனே அழுகிறோம். ஆக அன்னை மரியாளை சீடத்தியாக பார்க்கக்கூடிய இன்னொரு எண்ணம் நமக்கு வரணும். The good disciples, இயேசுவை பின்தொடர்ந்த ஒரு சீடத்தி. சீடர்கள் எல்லாம் விட்டு போனாங்க, காட்டி கொடுத்தாங்க, மறுதளிச்சாங்க, விட்டு ஓடிட்டாங்க. ஆனால் கல்வாரி மலையிலே யார் இருந்தது? அன்னை மரியாள் இருக்கிறாள். அதான் உண்மையான சீடத்துவம். ஆக இன்றைக்கு மரியாவை ஏதோ புதுமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இயேசுடைய அம்மா மட்டும் என்ற அந்த பார்வையோடு மரியாவை பார்ப்பதை ஒரு பக்கம் வைத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் மாதாவை பார்க்க வேண்டியது, அவள் she is the best disciple of Jesus, சிறந்த ஒரு சீடத்தியாக இருக்கிறாள். அவள் சீடத்தியாக இருக்கக்கூடிய அவருடைய பண்புகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய உழைப்பை நாம் பெற்று கற்றுக்கொள்ள வேண்டும். அவளுடைய கமிட்மெண்ட் அவளுடைய கமிட்மெண்ட்டை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தைரியத்தை, துணிவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவளுடைய இழப்புகள் வந்தாலும் இன்னல்கள் வந்தாலும் அதை துணிவோடு எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றுக்கும் மேலாக அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் இயேசுவை மரியாவை ஒரு சீடத்தியாக பார்த்தால்தான் நமக்கு வரும். எப்போ பார்த்தாலும் புதுமைகளை கேட்டு இருக்கிறது. நாம் மரியாவை ஒரு பக்கமாக வைத்து பார்க்கிறோம், முழுமையாக மரியாவை பார்க்க முடியவில்லை. இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி நான் மிக சீக்கிரமாக நிறைவு செய்கிறேன். பிரிய மாணவர்களே, நமக்கும் கூட ரெண்டு ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஒன்று பிளட் ரிலேஷன்ஷிப். நம்ம எல்லாருமே ஒரு அம்மாவுக்கு மகனாக மகளாக இருக்கிறோம், ஒரு அப்பாவுக்கு மகனாக மகளாக இருக்கிறோம். இது நம்முடைய பிளட் ரிலேஷன்ஷிப், நம்முடைய குடும்ப உறவுகள். இயேசு தன்னுடைய குடும்ப உறவுகளில் எவ்விதமான இடையூறு செய்யலை. நான் கடவுளுடைய மகன், நான் ஆண்டவருடைய மகன், அதனால நான் இஷ்டம் போல இருப்பேன் என்று முப்பது ஆண்டு கால ஆண்டு கால வரையிலும் தன்னுடைய குடும்பத்தில் அவர் பெருசாக வந்து கடவுளுடைய மகன் என்று சொல்லிக் கொள்கிற விதமாக அவர் எதுவும் பண்ணல. நான் உன்னுடைய மகன், பிளட் ரிலேஷன்ஷிப்பை மதிச்சார். மரியாவினுடைய மகனாகத்தான் இருந்தார், இயேசுனுடைய மகனாகத்தான் இருந்தார். அவர் ஞானத்திலும் அறிவிலும் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து வளர்ந்தார். ஒரு சாதாரண மகனாகத்தான் நம்ம பையன் நம்ம பொண்ணு போல அவரும் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்தார். கடவுளுடைய மகனே அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து சாதாரண மாதாவுக்கும் சூசைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். பிரியமான, இன்னைக்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை நாம் எப்படி வைத்திருக்கிறோம்? அப்பா அம்மாவுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? உடனே நாம் என்ன நினைப்போம்? நம்ம பசங்களை நினைப்போம். நாம நம்முடைய அப்பா அம்மாவுக்கு மதிப்பு கொடுக்கிறோமா? வளர்ந்தவங்க எப்படி அவரை பார்க்கிறோம்? குடும்ப உறவுகளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்கிறோமா? இயேசு கொடுத்தார். இறைமகனாக இருந்தாலும் கூட அப்பா அம்மா கீழ்ப்படிந்து நடந்தார், கொடுத்தார், மதிப்பு கொடுத்தார். தன்னுடைய தாயை மதித்தார், தந்தையை மதித்தார். முப்பது ஆண்டுகள் வரையிலும் குடும்பத்துக்கு எந்த விதமான இழுக்கும் கொடுக்காமல், எந்த விதமான கெட்ட பேரை வர வைக்காம அந்த குடும்பத்துக்கு அவர் ஒரு சிறந்த மகனாக இருந்தார். இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய பிளட் ரிலேஷன்ஷிப்புக்கு நாம் எந்த அளவுக்கு நாம் ஜஸ்டிஃபை பண்றோம்? எந்த அளவுக்கு நாம் நம்முடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்து குடும்பத்தை நேசிக்கிறோம்? இது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு செகண்ட் உறவு இருக்கிறது. பிரியமான, நம்ம ஒரு சமூகத்தில் வாழ்கிறோம். இயேசு ஒரு சமூகத்தில் பணி செஞ்சது போல நாம் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிறோம். We have a spiritual relationship, spiritual relationship, blood relationship. அது நம்முடைய குடும்ப உறவு. நமக்கு ஒரு ஆன்மீக உறவுகள் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய எல்லாமே நாம் கிறிஸ்தவம், கிறிஸ்தவர்கள் என்ற உறவில் இணைந்திருக்கிறோம். இந்த உறவில நாம் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு இருக்கிறோம்? இந்த உறவுகளை நாம் எந்த அளவுக்கு நாம் நேசிக்கிறோம்? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஆண்டவரை ஆண்டவரை கூப்பிடலாம் விண்ணரசுக்கு வந்து வந்துட முடியாது. என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவருடைய திருவுளம் என்னது? என்னை நீ நேசிப்பது போல உன்னை நீ நேசிப்பது போல உன் அயலானும் நேசி. அப்போ நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கு, நம்ம ஒரு ஆன்மீக உறவு இருக்கு. நமக்குள்ளே நம்முடைய உறவுகளை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், அது புதுசாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அது சீராக அந்த உறவுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு எப்படி நம்முடைய ஆன்மீக உறவுகள் இருக்கு? அது நம்முடைய குடும்பத்தை தாண்டி நம்முடைய அன்பியமாகட்டும், நம்முடைய பங்காகட்டும், அல்லது நாம் வேலை செய்யக்கூடிய இடமாகட்டும், எப்படி நாம் அடுத்தவர்களோடு நம்முடைய உறவுகளை வைத்திருக்கிறோம்? பேலன்ஸான உறவுகள், சகோதர சகோதரிகளாக நம்முடைய அன்பியங்களை பழகிறோமா? நம்முடைய பங்கில் இருக்கக்கூடிய எல்லாரோடும் நாம் உறவுகளை வைத்திருக்கிறோமா? நான் அடிக்கடி சொல்வது போல திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்வார், எனக்கு பிடிச்சிருக்க மிகப்பெரிய கொடிய வியாதி இன்டிஃபரன்ஸ். இன்டிஃபரன்ஸ். யாரை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இந்த பங்குல யார் இருக்காங்க, என்ன இருக்காங்க, அன்பியத்தில் யார் இருக்காங்க, எவர் இருக்கிறாங்க, என்ன எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வருவேன், பூசை பார்ப்பேன், நான் போவேன், யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை. Indifference, that is a big cancer அப்படின்னு சொல்றார் திருத்தந்தை. கொடியமா கொடு குணப்படுத்த முடியாத ஒரு பிக் கேன்சர் அப்படின்னா அது இன்டிஃபரன்ஸ். யாரை பற்றியும் இன்டிஃபரன்ஸ்னா அதில் இன்னும் கொஞ்சம் விலைக்கு போனோம்னா, இன்னைக்கு ஒரு பணம், அதான் ஒரு பணம் பணம் இருக்கும்போது நமக்கு உறவுகளே இல்லாத ஒருத்தர் இறந்து போயிருக்கும்போது அதை பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம். அது யாருடைய உடலோ யாருடைய சடலமோ யாருடைய பிணமோ எனக்கு அது அஃபெக்ஷன் வராது. ஒருத்தர் நம்ம அது போல தான் விட்டுட்டு போகிறோம், உயிரோடு தான் இருக்கிறாரு, ஆனால் இன்டிஃபரன்ஸ், நீ யாரோ எவரோ செத்து போன பணத்துக்கு சமம். இது ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையாக எப்படி மாற்றிக்க முடியும்? We have a spiritual relationship. நாம் ரெண்டுத்துக்குமே சரியாக இல்லை, குடும்ப உறவுகளுக்கும் சரியாக இல்லை, ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப்புக்கும் சரியாக இல்லை. இது எப்படி ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையாக மாறும்? இயேசு ரெண்டுத்துக்குமே நடுநிலையோடு இருந்தார். தன்னுடைய குடும்பத்துக்கும் உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். தன்னுடைய பணி வாழ்க்கையில் ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப் அதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். இன்னைக்கு நாம் ரெண்டுமே இல்லாமல் ஒன்று குடும்பத்தையாவது நல்ல அன்பு செய்யணும், நல்ல குடும்பத்தை வைக்கணும், நல்ல பிள்ளைகளை வளர்க்க வேணும், அதுவாது இருக்கணும். அங்கேயும் சண்டை. ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப் எங்கேயாவது நல்ல உறவுகளோடு இருக்கணும், இதுன்னு நமக்கு ஒரு ஈடுபாடு கிடையாது. தனி மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் உண்டு, என் வேலை உண்டு, என்னுடைய சந்தோஷம் உண்டு, என்னுடைய குடு குடும்பம் கூட நான் உண்டு என்று சொல்லி ஒரு தனி மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது கிறிஸ்துவ வாழ்க்கை ஆகாது, இது கடவுளுடைய திருவுளமும் ஆகாது. பிரியமானவர்களே, நாம் எல்லாம் இயேசுனுடைய சகோதர சகோதரிகளாக மாறணும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுனுடைய தாயை போல நம்ம மாறணும் அப்படின்னு ஆண்டவர் ஆசிக்கிறார். என்னுடைய சகோதர சகோதரிகளாக நீ மாறணும், அப்படி உறவோடு வாழணும் அப்படி ஆண்டவர் சொல்றார். ஆக ஆண்டவருடைய திருவுளத்தின்படி வாழ முயற்சி எடுப்போம்.